வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
500 வருட பழமை வாய்ந்த மூலவரை கொண்ட திருவொற்றியூர் அருள்மிகு சிவ சண்முக பெருமான் திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற பாலாலயம். பூலோக சிவலோகம் என பெயர் பெற்ற திருவொற்றியூரில் 500 வருடங்களுக்கு முன்பு கடற்கரை பகுதியில் கோயில் கொண்டு அருள்பாலித்து வந்த அருள்மிகு சிவ சண்முக பெருமான் திருக்கோயில் கடல் அரிப்பால் பழைய கோயில் கடலில் மூழ்கிய நிலையில் 150 வருடங்களாக வள்ளி தெய்வானையுடன் சிவ சண்முக பெருமான் மூலவர் தற்போது திருவொற்றியூர் ஈசானிமூர்த்தி கோவில் தெருவில் சிவ சண்முக பெருமான் திருக்கோயிலில் அருள்பாலித்து வருகின்றார். இக்கோயிலின் மூலவரை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் 213வது பாடலில் பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பழமை வாய்ந்த அருள்மிகு சிவ சண்முக பெருமான் திருக்கோயிலினை புதிய கட்டுமானத்தில் கட்டப்பட்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு தை மாதத்தில் கும்பாபிஷேகம் செய்ய திட்டமிட்டதைத் தொடர்ந்து இன்று 17.04.2025 வியாழக்கிழமை காலை இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் அறிவு செல்வி முன்னிலையில் அறங்காவலர் ஹ.மோகன் சுந்தர், கோவில் பூசாரி ராஜேஷ் மற்றும் திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க செயலாளர் திரடி ரஜினி தயாளன் ஏற்பாட்டில் TS Rathnavel குழுவினர் தவில் நாதஸ்வரம் வாசிக்க சிறப்பு யாகம் செய்யப்பட்டு வள்ளி தெய்வானை சமேத சிவசண்முக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து கோ பூஜை செய்யப்பட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பாலாலயம் உள்ளிட்ட யாக பூஜையை சிவத்திரு வேணு சிவாச்சாரியார், வே முரளி கிருஷ்ண பட்டாச்சாரியார், சிவத்திரு கோகுல் சிவாச்சாரியார் செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். கும்பாபிஷேக பணிகளுக்கு பக்தர்களும் பொதுமக்களும் தங்களால் இயன்ற பொருளுதவி, பண உதவியை நன்கொடையாக வழங்கி வள்ளி தெய்வானை சமேத சிவ சண்முக பெருமானின் அருளை பெறுமாறு கோவில் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.